Beyondheadlines நேயர்களுக்கு வணக்கம். பல காரணத்தால பல பேருக்கு பல நேரங்கள்ல தலைவலி அப்படிங்கிறது வருது. ஆனா சில நேரங்கள்ல தலைவலி தானே அப்படின்னு அதை ஜஸ்ட் கண்டுக்காமையே விட்டுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. ரொம்ப தலைவலி அதிகமாகும் போது இருக்கக்கூடிய மாத்திரையவோ இல்ல தலைவலி தைலத்தையோ தேய்ச்சிட்டு அடுத்த வேலைக்கு நகர்ந்து போயிடுறாங்க. ஆனா இப்படி தலைவலி ஏற்பட்டா, அதுவும் குறிப்பா அடிக்கடி தலைவலி ஏற்பட்டா அதை ஈஸியா கடந்து போக கூடாது அப்படிங்கிறத சுகாதார நிபுணர்கள் சொல்றாங்க. தலைவலி அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம்தான். ஆனா தொடர்ந்து அந்த தலைவலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை ஹெட்டேக் டிசார்டர் அப்படின்னு சொல்றாங்க. இதனால நம்மளுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இது அவ்வளவு எளிதில கடந்து போக கூடாதுங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஹெட்டேக் டிசார்டரை சந்திக்கக்கூடிய தனிப்பட்ட நபர்களுக்கு அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையா தான் இருக்கும். ஆனா இது வாழ்க்கையோட தரம் குறையிறது, நிறைய நிதி செலவுகளுக்கும் வழிவகுக்கும். நரம்பு மண்டலத்துல மிகவும் பொதுவான ஒரு கோளாறு தான் இந்த தலைவலி கோளாறு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா மொத்த மக்கள் தொகையில நாற்பது சதவீதமான மக்கள் தொகை வந்து இந்த தலைவலிக்கு உள்ளாகிறதா W H O அவங்களுடைய ஆய்வுல இருந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூன்று புள்ளி ஒன்னு பில்லியன் மக்கள் வந்து இந்த தலைவலியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுலயும் ஆண்களை விட பெண்கள் தான் இந்த தலைவலியால அதிகமா பாதிக்கப்படக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இந்த தலைவலியிலேயே பல வகையான தலைவலிகளா பிரிக்கிறாங்க. இதுல பிரைமரி ஹெட்டேக் டிசார்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒற்றை தலைவலியா இருக்கட்டும், இல்ல டென்ஷனால ஏற்படக்கூடிய தலைவலி அப்படிங்கிற இப்படி இது எல்லாமே அந்த பிரைமரி ஹெட்டேக் டிசார்டர்ல அடங்குது. இது ஒரு பொதுவான தலைவலியா தான் பார்க்கப்படுது. இந்த ஹெட்டேக் டிசார்டர் அப்படிங்கிறது மூளையுடைய பகுதியில இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள், அது மட்டும் இல்லாம நரம்புல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு W H O உடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பதிவிட்டிருக்காங்க. சில நேரங்கள்ல இந்த தலைவலி அப்படிங்கிறது கழுத்து தோள்பட்டையோட சேர்ந்த தலைவலியா கூட அமையுது. அது ஸ்ட்ரெஸ், அது மட்டும் இல்லாம ஓவர் டென்ஷனால ஏற்படக்கூடிய தலைவலியா வகைப்படுத்தப்படுது. பொதுவா இந்த மாதிரியான தலைவலி அப்படிங்கிறது ஒரு நாள் முழுக்க அதிகமான வேலை பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம ஒரு தவறான பொசிஷன்ல உட்கார்ந்து ஒரு நாள் முழுக்க வேலை பார்த்ததுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய தலைவலியா தான் இது கருதப்படுது. அடுத்ததா செகண்டரி ஹெட்டேக் டிசார்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய விஷயமாகவும் அமையலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எடுத்த ஒரு ஆய்வினுடைய அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இத முன்னாடியே கண்டறிஞ்சு இதற்கான மருத்துவத்தை பார்க்கும்போதுதான் உயிரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஆக தொடர்ந்து தலைவலி வரக்கூடியவங்களா இருந்தா இதற்கான சிகிச்சையை பார்க்கணும், அலட்சியமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் W H O சார்பா கூறியிருக்காங்க.